ரமேஷ் மா வாருங்க ரமேஷ் பாபு, வணக்கம் வணக்கம். ம் படிக்க முடியாதுன்னு என்னால். யாதும் முறை எழுதியிருக்காங்க, படிச்சுக்கோங்க மக்களே, உறவுகளே, என்னால் முடியாது. சின்ன சின்னதாக படிக்கிறேன். அக்காவுக்கு எல்லாரும் லைக் போடுங்க. சூப்பர் முத்துக்குட்டி தங்க பிள்ளை, அருமை. அது ஒரு இருக்கட்டும் இருக்கட்டும். கேஆர்சி முத்துக்குட்டி அருமை சொல்லிருக்காங்க. அக்கா உடம்பு இல்லையா? ஆமாடி தங்க பிள்ளை, சரியாயிடுச்சு செல்லம். புதிதாக கூகுள் ஏ ஸ்கேன் கண்டுபிடித்து விட்டார்கள். அப்படியா? சரி சரி. உங்கள் சேனல் வளரவே நான் இருக்கேன். ஆகவே நீங்கள் சிரமப்படாமல் நேரலை தொடரணும் நான் நினைக்கிறேன். பேச முடியல ராஜாமா, ரொம்ப கஷ்டப்படுறேன். நெஞ்சு வலி இருக்கு பேசணும்னா. எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு பண்ண விட்டா குறைஞ்சிருந்தா நான் இப்போ வந்து உட்காந்துருக்கேன். இல்லைன்னா live மாமா போட வேணாம்னு சொன்னாங்க. சங்கர் அண்ணா இனிய இரவு வணக்கம். வருங்க சின்னத்துறை அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா சின்னத்துறை அண்ணா? நீங்கள் அழகான ஒரு கவிதை எழுதியிருப்பீங்க. சத்தியமாக என்னால் படிக்க முடியல. கண்டிப்பாக நாளைக்கு நாளை கழிச்சு படிக்கிறேன். ஃபீவர் இருந்தால் ஹாஸ்பிட்டல் போகணும்ல. இல்லை ஃபீவர் இல்லையே, ஃபீவர்லாம் இல்லைம்மா, ஃபீவர்லாம் ஒன்றும் கிடையாது. மூச்சு மட்டும் லைட்டாக விட முடியல, அவ்வளோதான். சகோதரி பிரியாணி காமெடி நல்லா இருக்கு. வாய் வடிக்க வயிறு வடிக்க நாய் கடிக்க நல்ல டைம். அப்படியே விநாயகமா, மிக்க சந்தோஷம். காலையில் தேநீரில் லவங்கம் ஏலக்காய் பட்டை இது சூடாக ஒரு கப்பு டீ கொடுத்தா எல்லாம் சரியாகிவிடும். லவங்கம் ஏலக்காய் பட்டை நான் அதுதான் நான் கலந்துருக்கோம்ல, அதுதான் வாங்கி வச்சிருக்கேன் சார்லஸ் சகோமா. அந்த ஸ்கேன் மூலம் வரப்போகும் நோய் ஏற்பட்டிருக்கும் என்று பலவித செய்தியில் வர உள்ளது. அப்படியா? எனக்கு தூக்கம் வருது. சரி கிஷோர் அண்ணா, நாளைக்கு பார்க்கலாம் சரியா? உடல்நிலை சரியில்லை என்றாலும் மூச்சு விட சிரமம் என்றாலும் கோல்டு என்றாலும் போகலாம், சரி பண்ணலாம். நான் தான் போய் பார்த்துட்டு வந்துட்டேனேம்மா, காலையிலே போயிட்டு வந்தாச்சு ராஜாமா. சரி தங்கை, நாளை சந்திப்போம், நேரமாகிவிட்டது. மிக்க நன்றி சித்து அண்ணா, உடம்ப பார்த்துக்கிறேன் அண்ணா. மிக்க நன்றி அண்ணா. ஹாய் வணக்கம் தோழி. வாருங்க செல்வகுமார் தோழரே வணக்கம். தோழரே நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தோழரே? செஞ்சி அண்ணா, என்னம்மா கண்ணு சௌக்கியமா? என்னாச்சு இப்போ பரவாயில்லையா? நல்லா இருக்கேன் செஞ்சி அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆத்தா பழைய பாடல் அருமை, தமிழ் நண்பர்கள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி யாது முறையண்ணா. வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வேல்முருகன் சகோதரரே, வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. 40 லைக் போட்டு விட்டேன். மிக்க நன்றி செஞ்சி அண்ணா. மனசுக்குள் படிக்கலாம், பதில் சொல்ல தெம்பிருந்தா சொல்லுங்க. ஆமாம்மா, படிக்க முடியல.
மூச்சு வாங்குது. சரி, இப்படிலாம் இருக்கக்கூடாது. இப்படிலாம் ரொம்ப மோசமாக இருக்கு என்னைய நினைச்சாலுமே. சதாசிவம் அண்ணா வணக்கம். தங்கமே தங்கத்திற்கு இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? தங்க பொண்ணு நான் live க்கு 36 மிக்க சந்தோஷம் சதாசிவம் அண்ணா. அலன் தங்கப்பிள்ளை, என்ன சோகமா இருக்கியா? ஐயோ, நான் நல்லா இருக்கேங்க சாமி. அலன்மா நல்லா இருக்கீங்களா சாமி? அக்கா நம்ம சேனல் மேலும் மேலும் வளரட்டும். ரொம்ப சந்தோஷம் சாமி. 46 லைக்கு. மிக்க சந்தோஷம் அலன்மா. அவை யாவும் புன்னகை ஈடாகுமா? எத்தனையோ புத்தாண்டு வரலாம், ஆனால் அவை யாவும் புன்னகைக்கு ஈடாகுமா? நான் ஏற்ற அன்பு பாசமலரே, இரவு வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். முடியாமல் அல்ல, அன்பை ரசிக்க முடியாமல். ரொம்ப சந்தோஷம் சின்னத்துறை அண்ணா. என்ன சொன்னாங்க டாக்டர்? இது பனி சீசன்னால வருதுமா? பனிக்குனால எல்லாத்துக்குமே வருது. பனி சேராதனால சுடுதண்ணி குடிங்க. ஒரு ஒரு க்ரீன் கலரில் ஒரு ஒரு டானிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு 2 நாளைக்கு மட்டும் மாத்திரை கொடுத்துருக்காங்க. எனக்கு சரியாயிரும். ஏன்னா 3 நாளைக்கு வாங்க சொன்னாங்க, 2 நாளைக்கு மட்டும் போதும்னு 2 நாளைக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேணாம் ஒரு நாளைக்கு வாங்கிக்கலாம். அது மட்டும் இப்போது காலையிலே போயிட்டு காலையில் மதியானம் 2 வேளை குடிச்சாலுமே இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கேன் நான்.